ஓம் நமச்சிவாய வாழ்க. வெற்றியை வெளியிலே தேடி அலையாதீர்கள். அது உங்களுக்குள்ளேதான் ஒளிந்து கிடக்கின்றது. அதை வெளிக்கொண்டு வந்து இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்ட வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. அதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். வெற்றி பெறுவதற்கு முதல் படி பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ஆகும். அப்படியென்றால் என்ன என்று என்னை நீங்கள் கேட்பது என் காதுகளில் விழுகிறது. என்னால் முடியும் என்ற ஓர் கட்டளையை உங்கள் ஆழ்மனதில் பதிய வைக்க வேண்டும். அதுதான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ஆகும். சாதனைகள் செய்வது எனக்கு பிடிக்கும் என்று உங்கள் ஆழ்மனதை நம்ப வைப்பதே பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ஆகும். உங்கள் ஆழ்மனதில் சாதனைகள் செய்வது எனக்கு பிடிக்கும் என்ற செய்தி பதிந்துவிட்டால் நீங்கள் புதியனவற்றை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வீர்கள். இதையே தெய்வ புலவர் திருவள்ளுவர் கூறுகின்றார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். புதியனவற்றை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற நம் யூடியூப் சேனலின் டைட்டில் பாக்ஸ் அண்ட் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்க்கவும். Thank you for வாட்சிங்.